Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 5, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். குறிப்பாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கிய இந்த சுற்று வெப்பச்சலன மழை நேற்று வரை பரவலாக பதிவாகாமல் மாநிலத்தின் ஓரிரு இடங்களிலேயே இடியுடன் கூடிய மழையாக பதிவானது. நேற்றைய தினம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. இது வரக்கூடிய நாட்கள்ல மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல வெப்பச்சலன மழையின் இந்த சுற்று மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை குறைந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் மற்றும் கடலூர் மாவட்டம் நெய்வேலி தலா 12 சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல விழுப்புரம் மாவட்டம் வல்லம், சென்னை மாவட்டம் அடையாறு பகுதியில் தலா 10 சென்டிமீட்டர் மழையும், சென்னை மாவட்டம் திருவெற்றியூர், கத்திவாக்கம் பகுதியில் தலா 9 சென்டிமீட்டர் மழையும், சென்னை மாவட்டம் குளத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கத்தில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், திண்டிவனம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. மேலும் 100க்கும் மேற்பட்ட பகுதிகளில் கனமழை மேகங்கள் பதிவாகியிருக்கு நேற்றைய தினத்துல. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலு குறைந்த நிலையில காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழைக்கு சாதகமான காற்றின் போக்கும் வளிமண்டலத்துல ஈரப்பதமும் அமைந்திருக்கு. இன்றைய தினம் பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பிற்பகலுக்கு பின் தமிழகத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல நல்ல வெயில் இருக்கக்கூடும். இதன் பிறகு இன்று மாலை முதல் மீண்டும் வெப்பச்சலன மழை பெய்ய தொடங்கும். இன்று மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும், இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது இடி மின்னல் வலுவாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும்.
அதே போல உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகும். இந்த மழைப்பொழிவு மாலை உள் மாவட்டங்கள்ல தொடங்கி இரவு வரைக்கும் நீடிக்கும், முன்னிரவு வரைக்கும் நீடிக்கும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இரவு தொடங்கி அதிகாலை வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக நல்ல மழை வாய்ப்பு இருக்கு தமிழகத்துல. இது இன்றுடன் அல்ல, வரக்கூடிய அடுத்த 10 முதல் 12 நாட்களுக்கு இதே நிலை தொடரும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல், இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு. அறுவடை விவசாயிகள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களையுமே அறுவடை பண்ணக்கூடிய விவசாயிகள் பகல் நேரத்துல மழை இடையூறு இருக்காது. அதன் காரணமாக நீங்க அறுவடை பணிகளை தொடரலாம். இருந்த போதிலும் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைப்பது நல்லது. மாலை இரவு நேரங்கள்ல பெய்யக்கூடிய மழையின் சாரல் படாதவாறு பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல பயிர்களுக்கு உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கும் விவசாயிகளும் பகல் நேரத்துல நீங்க இதை மேற்கொள்ளும் விதத்துல இருந்தா தாராளமாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளை மேற்கொள்ளலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக மழை வானிலை இல்லாத போதுதான் நான் அந்த பணிகளை மேற்கொள்ளுவேன், இரவு நேர மழையும் எப்போது முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய விவசாயிகள் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு நீங்க திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அதே போல தண்ணீர் இல்லாமல் தற்போது இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த சுற்று வெப்பச்சலன மழை கண்டிப்பாக ஒரு சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பரவலாக அனைத்து மாவட்டங்கள்லையுமே ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள்ளாக நல்ல மழைப்பொழிவு பதிவாகிவிடும். சற்று பொறுமையா இருங்க. நேற்றைய தினமே பரவலான மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. அது மத்திய மாவட்டங்கள் மற்றும் தெற்கு மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பரவலாக பதிவாகல, அது வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகிவிடும். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.